சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் 13ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 27 வியாழக்கிழமை 6ஆம் தேய்பிறை இரவு 9 மணி வரை. சதயம் விண்மீன் பிற்பகல் 2:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளைச் செய்த உலக பொது மறையாகிய தமிழ் மறையிலே இருந்து 783வது திருக்குறள். நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு காணப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. வாவிவாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவிவாய் வன் செய்யும் காணப்பேரன்னலை நாபிவாய் சாந்தொழும் பூவுலும் ஞான நீர் தூவிவாய் பெய்து நின்றாட்டுவார் தொண்டரே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாம் ஆலக்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடி கைதொழு வீரரியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடுமேவி இன்பாயிரும்பூளையிடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே. அப்பூதியடிகள், கோச்செங்கட் சோழநாயனார், கற்பூரசாமிகள், தண்டியடிகள், சிவசாமி சுவாமிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரைய நாயனார், ஆறுமுக அடிகள், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் திருக்கடம்பூர் இரண்டாம் திருமுறை.
இழிபடுமின் சொலினார்களிருங்குழல் மேலிசைந்தேற தெளிபடு கொள்கை கலந்த தீத்தொழிலார்கடம்பூரில் ஒளிதரு வெண்பிறை சூடியுன்னுதலோடுடனாகி புளியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுது நாமே. சிவஞான போதம். அவன வள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றியதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 3. நவிலின் இம்மனை மக்களுக்கு ஒரு துணை நாமளது இலையென்றே கவலையுற்று அறந்தால் மறந்தனை உனை காலனார் கொடுபோயின் குவளையத்து அடைந்து இவரை நாள்தோறும் புறந்திடுவாயோ குறிக்குங்கால் சவலை நெஞ்சமே சிவனலாது உயிர்க்கு உயிர்தானும் ஓர் துணையாமே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. போற்றி நீரும் சாதனமும் பொலிய பொண்டே ஐந்தெழுத்து ஓதி தூற்றும் சிலரால் வரும் துன்பம் துடைத்து சாந்தலிங்க குரு சாற்றும் நூல்கள் உலகறிய தரும் நல் தொண்டால் நாயடியே நேற்றம் பெற வந்தருள் புரிந்து எனையும் பணிகொள் பெருமானே என போதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.